இது ஒரு நடிகனை பற்றியான ஒரு கதை இருக்கும். அந்த கதை வந்து கமலஹாசன் ஒரு நாள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்களை குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் கமலஹாசனை பார்த்த அனுபவத்தை ஜெயமோகன்ட்ட சொன்னேன். கமல் கூட்டுந்தார், நான் ரொம்ப நேரம் பேசினேன் வந்தேன். அவர் சிரிச்சார். ஏன் ஜெயமோகன் சிரிக்கிறீங்க? இல்லை, அவர் பேசியிருப்பாரு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் எப்படி கலந்துரையாடலே கிடையாது அவருக்கு. அவர் பேசுவார், நம்ம கேட்கணும், அவ்வளோதான். கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்துச்சு அந்த மீட்டு. ஆனால் நான் வந்து அந்த பேச்சை கவனிக்கவே இல்லை. அவர் வந்து அந்த அவருடைய அந்த ஆழ்வார்பேட்டையினுடைய புகழ்பெற்ற வீட்டில் எங்களை உட்கார வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் சார் சார் வந்துருவார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு பையன் மாதிரி ஓடி வந்தார் மாடியிலேருந்து. அப்போல்லாம் கால் உடையல, கடகடன்னு ஓடி வந்து உட்காந்தாரு. ஒரு மாமரத்தை பார்த்துனே இருந்தேன் நான் அவர் பேசும்போது. அவர் ஒரு கதை சொன்னார். எங்கள் வீட்டில் நான் பெரிய இல்லிட்ரேட்டு, எங்கள் அக்கா நிறைய படிப்பாங்க. மத்தியானம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது பயங்கர டிஸ்கஷன் வரும். எல்லா டிஸ்கஷன்லேயும் ஜெயகாந்தன் இருப்பார். அப்புறம் நான் நடிகனாலாம் ஆன பிறகு ஒரு தடவை ஜெயகாந்தனை பார்க்க போனேன். பார்த்தோன்னே அவர் அந்த சபையில் உட்காந்து எல்லாரும் கஞ்சா அடிச்சுன்னு இருந்தாங்க. நான் உள்ளே போனோடனே நான் அப்போலாம் பயங்கர புகழ் பெற்றுட்டார். நான் கமல் அப்படின்னு சொல்லு அப்படின்னாரு அவர். இல்லை கொஞ்ச நேரம் உங்கள் உட்காந்துமா சார், அப்படி கடைசியில் உட்காரு அப்படின்னாரு. நான் போய் கடைசியில் உட்கார்ந்தேன். அந்த இன்சிடென்ட் முழுக்க சொன்னார். சொன்னோடனே நான் ரொம்ப பெரிய நடிகனானோடனே நான் வந்து அவருக்கு ஒரு பெரிய விழா எடுக்கணும்னு நினச்சேன். நான் வந்து ஒரு நாள் அவர்கிட்ட, அதான் அந்த கதை. அந்த கதையில் போய் அவர் வந்து அந்த அந்த எழுத்தாளர்கிட்ட கேட்பாரு, நான் உங்களுக்கு ஒரு, இவர் வந்து புகழ்பெற்ற நடிகனாக இருப்பார், நான் உங்களுக்கு ஒரு விழா எடுக்கணும்னாரு. அதெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லுவார். அப்புறம் வரமாட்டேன்னா நான் வந்து என் ரசிகர் மன்றத்தை வந்து ரசிகர் மன்றமாக வைக்கல சார், அதை வந்து படிக்க வைக்கிறேன், நாங்கள் பிளட் டொனேஷன் கொடுக்குறோம் எல்லாமே அவர் சொல்லுவார். இல்லை நான் வரலன்னா, இல்லை நீங்கள் வந்தவொடனே ஒரு பெரிய சண்டை போடுவார். சரி வந்து தொலைகிறேன்னு சொல்லுவார். உடனே அவர் சொல்கிறார், நான் 10-15 நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு நானே அந்த விழாவை நடத்தினேன். மைக் செட் எங்கே வைக்கிறது, மேடை வைக்கிறது, எல்லா வேலையும் நான் செஞ்சேன். செஞ்ச உடனே கரெக்டாக நான் அவர் வந்து 6 மணிக்கு ஃபங்க்ஷனுக்கு 5:55க்கு வந்துட்டார். நான் போய் அவரை கார்லேருந்து கூட்டினோம். ஒரு 10,000 பேர் ஒரு கிரவுண்டில் உட்காந்துறாங்க. அவர் வந்தோடனே ஒரு 3 சீட்டு மட்டும் மேலே போடணும். எனக்கு ஒரு சீட்டு, அந்த ரசிகர் மன்ற தலைவருக்கு ஒரு சீட்டு, ஜேகேக்கு ஒரு சீட்டு, அப்படி போட்டிருந்தாங்க. உட்காந்தும்போது யாரோ ஒருத்தன் வந்து மேடையில் வந்து, ஏய் என் தலைவன் முன்னாடியே கால் மேலே கால் போட்டு உட்காந்தாடா, கால் எடு அப்படின்னு சொன்னாங்க. அவர் இன்னும் நல்லா 2 கால் இருந்தால் எப்படி போடுவோம் அப்படி போட்டு உட்காந்து அப்படி பார்த்தாரு. அந்த பார்வை எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இதுதான் நாங்களாம் வரமாட்டோம்னு சொன்னது அப்படின்னுச்சு. நான் ரொம்ப அவமானப்பட்டு நான் போய் ஜேகேட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்டு, அப்படி சொன்ன அந்த ரசிகன் எங்கே இருந்தாலும் ஏஞ்சி வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்போ தான் நான் அந்த மீட்டிங்கை தொடருவேன்னு நான் சொன்னேன். இல்லைன்னா ரசிகர் மன்றத்தை இப்பயே கலைக்க போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த எழுச்சி வந்த ஆளை பற்றி தான் அந்த கதை. அந்த எழுச்சி வந்த ஆள் வந்து அது ஏன் காலு ஏன் காலுன்னு கத்துவான். அதான் அந்த கதையினுடைய மையம். இது போட்ட கால் வந்து ஏன் காலு ஏன் காலுன்னு கத்துவான். அப்புறம் அவன் எழுச்சி அவனை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. லேசான அடியோடு அவனை கூட்டின்னு வந்துடுவாங்க. பார்த்தா அவனுக்கு கால் இருக்காது.
அதான் அந்த வந்து நான் போட்டு உட்கார வேண்டிய கால் அப்படின்னு அவன் ஒரு பெரிய படைப்பாளி, இன்னும் மதுரை மாவட்டத்தினுடைய ரசிகர். அதான் கமல் சொன்ன கதை. நான் அந்த கதையை கேட்ட உடனே சொன்னேன், சார் நான் கதையை நான் கண்டிப்பாக எழுதுவேன் அப்படின்னு. நீங்கள் எழுத மாட்டீங்கன்னாரு அவரு. ஏன்? நான் இது வரலும் ஒரு 50 பேர்கிட்ட சொல்லிட்டேன், 50 ரைட்டர்ஸுமே இதை எழுத போகிறேன், நாங்கள் யாருமே எழுதலை சொன்னார். அப்புறம் நான் அந்த இன்சிடெண்ட்டை எழுத முடிஞ்சேன். நான் இன்னும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த ஏரியா தான் என்னுடைய, நான் பிறந்தது எல்லாமே இங்கே தான். நான் சொந்த ஊர் வந்து எனக்கு வேட்டவலம். எங்கள் அப்பா வந்து இங்கே ஒரு ஸ்கூலில் வார்டனாக இருந்தார். எங்கள் வார்டன் ப்ளஸ் ஹெட் மாஸ்டர் அப்படியே ரொம்ப கௌரவமான ஒரு குடும்பமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு நாள் வந்து நல்ல மழை. நான் வந்து 7th படிக்கிறேன். ஸ்கூல் சாரோன் ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம், படிச்சுட்டு வரோம். பார்த்தா பயங்கர மழை, எங்களால் போக முடியல. திரும்பி வந்துட்டேன். என்ன மழை அப்படியே சோன்னு கொட்டுது. வழக்கத்துக்கு விரோதமாக எங்கள் வீடு பூட்டிங்கன்னா உள் தாப்பா போட்டு. நான் வந்து தப்ப தப்பன்னு கதவை திறந்தேன். எங்கள் அம்மா வந்து அப்படியே வாயில் கை வச்சு மெதுவாக வா மெதுவாக வான்றாங்க. இந்த மாதிரிலாம் ரகசியம் எங்கள் வீட்டில் இல்லவே இல்லையாடா. நான் மெதுவாக போனால் எங்கள் அம்மா யார் கூடயே பேசுகிறாங்க உள்ள. யார் கூடனா மழை சத்தத்தில் கேட்குது, இன்னைக்கு மாட்டின நீ அப்படிலாம் பேசினே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு பெரிய சேவலை பிடிச்சிட்டாங்க. இந்த சேவல் எனக்கு எப்பயுமே பழக்கமான சேவல், எங்கள் பக்கத்து வீட்டு சேவல் அது. அந்த எங்கள் அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க, அந்த சேவல் வந்து இன்னொரு சேவலுக்கு பிறக்கலன்னு திட்டுவாங்க, நாய்க்கு பிறந்ததுன்னு திட்டுவாங்க. உடனே அந்த சேவலை பிடிச்சிடுவாங்க எங்கள் அம்மா. பிடிச்சிட்டு என்னை வாயில் அப்படி கை வைக்க சொல்லிட்டு டக்குன்னு அந்த காலை மிரிச்சு ஒரு அருவாமனை எடுத்து அறுத்துட்டாங்க. அறுத்துட்டு ஒரு 10 கை வேலை செய்யுது எங்கள் அம்மா. ஒரே டைமில் அது வந்து ரெக்கையை பிரிக்கிறாங்க, ஒன்றில் சுடுதண்ணி போடுறாங்க, இன்னொன்றில் மஞ்சா தடவுறாங்க, கட் பண்ணுறாங்க, எல்லாம் நடந்து அந்த அந்த கோழியினுடைய ரெக்கையெல்லாம் உள்ளேயே மண் தராது, உள்ளே போட்டு பொச்சு மேலே சாணி மொழிட்டாங்க. க்ளீன் ஆயிடுச்சு. அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. எனக்கு பயங்கர 7வது படிக்கிறேன், பக்கத்து வீட்டு கோழியை அப்படி அடிச்சிட்டாங்களாடா அப்படின்னு எனக்கு பயங்கரம். அதான் அந்த கதை. அது ஃபுல்லாக எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் மத்தியானம் சுடு சோறும் அப்படி கோழிக்கறி குழம்பும் கிடக்குது. எனக்கு எங்கள் அப்பா கண்டுபிடிச்சிட்டா, எங்கள் அப்பா அப்படியே நேர்மையின் வடிவம். இது எப்படிடா நம்ம தாங்க போகிறோம்னு நினச்சேன். எங்கள் அப்பாவும் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். எல்லாம் இந்த கதையினுடைய உச்சமே என்னன்னா, சாயங்காலம் அந்த கோழிக்கார அம்மா வந்துடுச்சு எங்கள் வீட்டுக்கு. வந்து கதவை தட்டுது. எங்கள் அம்மா கேஷுவலாக போய் கதவை திறக்கிறாங்க. வா மணிமா அப்படின்றாங்க. அந்த அம்மா வந்து ஒன்றில் வதருமா, என் பெரிய சேவலை காணாம் அப்படின்ட்டு. உடனே எங்கள் அம்மா மழையில் எங்கேயாவது போயிட்டு இருக்கும் பாரு அப்படின்னே சொல்லுது. அப்படியே ரெண்டு பேரும் எனக்கு திக்கு திக்குன்னு எந்த நிமிஷமும் இது வந்து உடைய போகுதுன்னு திக்கு திக்குன்னு. எங்கள் அம்மா எல்லாம் முடிஞ்சிச்சு. சரி வாத்தியாரம்மா நான் பார்க்குறேன். ஒரு வாத்தியார் விட்ட அம்மா வந்து கோழி திருடுவாங்களா? திருட மாட்டாங்க. அப்புறம் வெள்ளையாகிறவன் போய் போய் சொல்லுவாங்க.
அதான். அப்புறம் இது ரொம்ப கேஷுவலாக அந்த அம்மா வந்து சரி வாத்தியாரம்மா நான் தேடுறேன்னு வெளியே போயிட்டாங்க. இதான் நம்ம மனுஷங்களுடைய பெரிய தைரியம். மணிமாங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. போன பொம்பளைய ஒரு பிரச்சனை போச்சுடான்னு நினைக்கிறேன் நான், மறுபடியும் கூப்பிடுறாங்க. அந்த அம்மா மறுபடியும் வந்து இப்படி குந்துன்றாங்க. அந்த அம்மா உட்காருங்க, ஒரு 2 தோசை போட்டு தரேன், எங்கள் வீட்லேயும் கோழிக்கறி குழம்பு தான் அப்படின்னு 2 தோசை போட்டு கோழிக்கறி அந்த அம்மா வீட்டு கோழி தான் அது போட்டு க்ளீனாக கொடுத்தாங்க. நான் அப்படியே வியந்துட்டேன், எந்த மாதிரியான உலகத்தில் தான் நம்ம வாழறோம். இந்த மாதிரியான பதிவுகள் வந்து எங்கள் மண்ணிலேருந்து இன்னும் ஆயிரக்கணக்கில் இருக்கு. நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த சத்துரு கதையிலையும் சரி கோழி கதையிலையும் சரி, இதெல்லாம் திருடு தான். ஆனால் மனித தீங்கற்ற திருடு இது. இப்போ ரொம்ப முக்கியமான இந்த கோழி திருடு மன்னிக்கப்படுற திருடு. நான் ஒன்றும் சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டேன் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சும்மா ஒரு பக்கத்து வீட்டு கோழியை ஒரு மழை நாள்ல அப்படி அடிச்சிட்டோம், அவ்வளோதான். இந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள் இருக்கு. அந்த விஷயத்த ரொம்ப அப்பழுக்கு இல்லாமல் எழுதணும்னு எனக்கு தோணுது. நீங்க எல்லாரும் சொன்ன குற்றச்சாட்டை அப்படியே நான் ஏத்துக்கிறேன். என்னன்னா ஒரு நாவல் எழுதுற மனநிலையெல்லாம் எனக்கு இருக்கு, அதெல்லாம் என்னால் எழுத முடியும். ஆனால் என்னன்னா பல நேரங்கள் எனக்கு 2 மனுஷங்க உள்ள வேலை பார்க்குறான். ஒருத்தன் வந்து கருணா தான் எனக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. அப்படிலாம் வாங்கி கொடுக்காம இருந்தால் ஒரு வேளை நாவல் எழுதிருக்கலாம். வாங்கி கொடுத்து என்ன பவா இந்த ஃபோன் நீங்கள் வச்சுங்க, இதில் வர எல்லா ஃபோனும் யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் செய்வீங்க, அதனால் நீங்கள் அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி இப்போ வேதனைப்பட்டார். காலைல வந்தோடனே கேட்டார், காலையிலேருந்து 15 தாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ண பவா, ஒரு ஃபோன் கூட நீங்கள் எடுக்கல. அது என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு இந்த ரைட்டிங் செகண்ட் ஆகி களப்பணிகளும் மற்ற நண்பர்களுக்கு உதவுறது மற்றவங்களுக்கு செய்யறதுன்றது ஃபஸ்ட்டாகவும் ஆயிடுச்சு. அது மட்டும்தான். ஆனால் அதுதான் தாமியசாவிலேருந்து நான் கொஞ்சம் விலகி வர்றதுக்கு காரணமாச்சு. என்னன்னா அது ஒரு வெறி மாதிரி அதில் வேலை பார்த்துட்டே இருந்துட்டேன். ஒரு திரும்பி பார்த்தா அப்படியே 20 வருஷம் போயிடுச்சு, எழுத முடியல. அப்புறம் ஒரு கட்டத்தில் எழுத்து தான் நம்ம வேலை அப்படின்னு வந்திருக்கேன். மிக நிச்சயமாக அடுத்த வருஷம் இதே நாளில் நான் இந்த ஒரு நாவலோட வரேன்.
ஒரு கேள்வி, இப்ப நம்ம சாப்பிட போறது அந்த மாதிரி கோழி இல்லையே.
இது வந்து ஆடு. ரெடியாப்பா?